முழு மஹாபாரதம் தமிழில். கிசாரி மோகன் கங்குலியால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி ஏழு. தலைப்பு யுதிஷ்டிரன் விராடன் சந்திப்பு. இது பாண்டவ பிரவேச பருவத்தின் தொடர்ச்சியாகும். பகுதி ஏழின் கதைச் சுருக்கம். யுதிஷ்டிரன் விராடனை சந்தித்து அவனிடம் பிழைப்புக்காக வந்ததாக சொன்னது. விராடன் யுதிஷ்டிரனை பணியமர்த்தி அவன் கேட்ட வேண்டுதல்களை ஏற்றது. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், மன்னன் யுதிஷ்டிரன் வைடூரியத்தால் இழைக்கப்பட்டு தங்கத்தால் செய்யப்பட்டிருந்த பாச்சிகளை, பகடைக்காய்களை தனது துணியில் கட்டி அதை கக்கத்தில், அதாவது அக்குளில், கைக்குழியில் பிடித்து கொண்டான். மனிதர் மனிதர்களின் சிறப்பு வாய்ந்த தலைவனும் குருகுலத்தை தழைக்க வைக்கும் உயர் ஆன்மா கொண்டவனும் மன்னர்களால் மதிக்கப்படுபவனும் கட்டுக்கடங்காத வல்லமை கொண்டவனும் கடும் விஷம் கொண்ட பாம்பு போன்றவனும் மனிதர்களில் காளையும் பலம், அழகு, பராக்கிரமம் ஆகியவற்றைக் கொண்டவனும் மேன்மை கொண்டவனும் அடர்த்தியான மேகங்களால் மூடப்பட்ட சூரியன் போன்றோ சாம்பலால் மூடப்பட்ட நெருப்பு போன்றோ இப்போது இருந்தாலும் தெய்வீக உருவம் கொண்டவனுமான அவன் யுதிஷ்டிரன் புகழ்பெற்ற விராட மன்னன் தனது சபையில் அமர்ந்திருந்த போது முதலில் தோன்றினான். மேகங்களுக்கு இடையில் மறைந்திருக்கும் நிலவைப் போலவும் முழு நிலவைப் போன்ற அழகிய முகமும் கொண்டிருந்த பாண்டுவின் மகனை யுதிஷ்டிரனை தனது தொண்டர் தனது தொண்டர்களுடன் கண்ட மன்னன் விராடன் தனது ஆலோசகர்களிடமும், அதாவது அமைச்சர்களிடமும், இரு பிறப்பாளர்களிடமும், அதாவது பிராமணர்களிடமும், தேரோட்டிகளிடமும், வைசியர்களிடமும், பிறரிடமும் எனது சபைக்கு முதல் முறையா எனது சபைக்கு முதல் முறையாக வந்திருக்கும் மன்னனைப் போல இருக்கும் இவன் யார் என்பதை விசாரியுங்கள். இவன் அந்தணனாக இருக்க முடியாது. இவனே மனிதர்களில் ஆண்மகன் என நான் நினைக்கிறேன். இவனிடம் அடிமைகளோ தேர்களோ யானைகளோ மட்டும்தான் இல்லை. இருப்பினும் இவன் இந்திரனைப் போல பிரகாசிக்கிறானே. இவனது மேனியில் இருக்கும் குறிகள் இவனை புனித பட்டம் பெற்று மணிமுடி கொண்டவனாக குறிக்கின்றன. இதுவே எனது நம்பிக்கை. இவன் எந்தவித தயக்கமும் இன்றி தாமரை கூட்டத்தை அணுகும் ஒரு மதம் கொண்ட யானை போல என்னை அணுகுகிறானே என்றான் விராடன். மன்னன் விராடன் இத்தகு சிந்தனைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மனிதர்களில் காளையான யுதிஷ்டிரன் விராடனின் முன்பு வந்து அவனிடம், ஓ பெரும் மன்னா, அனைத்தையும் தொலைத்துவிட்டு பிழைப்புக்காக உம்மிடம் வந்திருக்கும் ஓர் அந்தணனாக என்னை அறிவீராக.
ஓ பாவமற்றவரே, ஓ தலைவா விராடா, உமது கட்டளையின் கீழ் பணி செய்து வாழ்வதற்கு நான் விரும்புகிறேன் என்றான். இதனால் மிகவும் மகிழ்ந்த மன்னன் விராடன் அவனிடம் யுதிஷ்டிரனிடம், உனக்கு நல்வரவு, நீ வேண்டிய நியமனத்தை ஏற்றுக்கொள் என்றான். அந்த மன்னர்களில் சிம்மத்தை யுதிஷ்டிரனை அவன் வேண்டிய பதவியிலேயே நியமித்த மன்னன் விராடன் பிறகு மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் அவனிடம் யுதிஷ்டிரனிடம், ஓ குழந்தாய், பற்றுதலால் உன்னிடம் ஒன்று கேட்கிறேன். எந்த மன்னனின் ஆட்சிப் பகுதியில் நாட்டில் இருந்து நீ இங்கே வந்திருக்கிறாய்? உனது பெயர், குடும்பம் அதாவது கோத்திரம் ஆகியவை என்ன என்பதையும் உனக்கு எதில் ஞானம் இருக்கிறது என்பதையும் உண்மையாகச் சொல் என்றான் மன்னன் விராடன். யுதிஷ்டிரன் விராட மன்னனிடம், எனது பெயர் கங்கன், நான் வையாக்கிரர் என்ற பெயரால் அழைக்கப்படும் குடும்பத்துக்குரிய அதாவது கோத்திரத்திற்குரிய அந்தணனாவேன். பகடை வீசுவதில் நான் நிபுணன். முன்பு நான் யுதிஷ்டிரருக்கு நண்பனாக இருந்தேன் என்றான் யுதிஷ்டிரன். வையாக்கிரர் அதாவது வியாக்கிரபாதர் பற்றிய குறிப்பு இருக்கின்றது. அந்த குறிப்பு என்னவென்றால், புலி போல பாய்பவன் என்ற பொருள் உடைய வியாக்கிரபாத என்ற பெயர் யமனுக்குடையது. எனவே யுதிஷ்டிரன் தன்னை அவனது யமனின் வழியில் வந்தவன் என்று சொல்லி உண்மையைச் சொல்வதாக பண்டிதர்கள் பொருள் கொள்கிறார்கள். மன்னன் விராடன் யுதிஷ்டிரனிடம் கூறுகிறான், நீ விரும்பும் எந்த வரத்தையும் நான் கொடுப்பேன். நீ மத்ஸ்யத்தையே மத்சிய நாட்டையே ஆள வேண்டுமென்றாலும் ஆண்டுகொள். நான் உனக்கு அடிபணிந்து இருப்பேன். தந்திரமான சூதாடிகள் கூட எனக்கு பிடித்தமானவர்களே. ஆனால் மறுபுறம் நீயோ தேவனைப் போல இருக்கிறாய். எனவே நீ நாட்டை பெற தகுதி வாய்ந்தவனே என்றான் விராடன். யுதிஷ்டிரன் விராடனிடம் கூறுகிறான், ஓ பூமியின் தலைவா விராடா, இழிந்த மனிதர்களோடு பகடையின் காரணமாக எந்தவித சர்ச்சைகளிலும் தகராறுகளிலும் என்னை ஈடுபடுத்தக் கூடாது என்பதே எனது முதல் வேண்டுகோள். மேலும் பகடையில் என்னால் வீழ்த்தப்பட்ட அதாவது என்னால் வெல்லப்பட்ட மனிதன் செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கக் கூடாது. உமது அருளால் எனக்கு இந்த வரம் கிடைக்கட்டும் என்றான் யுதிஷ்டிரன். விராடன் யுதிஷ்டிரனிடம் கூறினான், உன்னை வெறுப்படையச் செய்யும் ஒருவன் நிச்சயம் என்னால் கொல்லப்படுவான். அவனே இரு பிறப்பாளர்களில் அதாவது பிராமணர்களில் ஒருவனாக இருந்தால் அவன் எனது நாட்டிலிருந்து விரட்டப்படுவான். கூடியிருக்கும் குடிமக்கள் இதை கேட்கட்டும். கங்கன் இந்த அரசாங்கத்துக்கு என்னைப் போலவே தலைவனாவான். நீ கங்கன் எனது நண்பனாக இருந்தாலும் நான் பயணிப்பது போன்ற வாகனங்களிலேயே நீயும் பயணிக்கலாம். உன் பொறுப்பில் நிறைய ஆடைகளும் பல்வேறு வகையான உணவு வகைகளும் பானங்களும் இருக்கும். எனது காரியங்களில் அகம் புறம் ஆகிய இரண்டையும் நீயே கவனிப்பாயாக. உனக்காக எனது கதவுகள் அனைத்தும் திறந்திருக்கும். வெளியே பணி செய்யும் மனிதர்களும் சூழ்நிலையால் பலவீனப்பட்டவர்களும் உன்னிடம் விண்ணப்பிக்கும் போது அது எந்த நேரமானாலும் அவர்களின் வார்த்தைகளை என்னிடம் சொல். அவர்கள் என்ன விரும்பினாலும் நான் அதை நிச்சயம் கொடுப்பேன். என்னுடன் நீ வசிக்கும் வரை உனக்கு எந்த அச்சமும் வேண்டாம் என்றான் விராடன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். இப்படி விராட மன்னனின் பேட்டியை பெற்று அவனிடம் விராடனிடம் வரங்களையும் பெற்ற அந்த மனிதர்களில் வீராக்காளை அந்த மனிதர்களில் வீரக்காளை யுதிஷ்டிரன் அனைவராலும் உயர்வாக மதிக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தான். அவன் யுதிஷ்டிரன் அங்கே வாழ்ந்து வந்தபோது யாராலும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. விராட பர்வம் பகுதி ஏழு நிறைவுற்றது.